ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த ஒரு நல்ல விஷயமான ஒரு மழையை பற்றிய விஷயம் பார்த்தேன். யூடியூப்பில் தான் பார்த்தேன். யூடியூப்லேயே நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, தவிர்க்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. நம்ம நல்ல விஷயம் இப்போது அதை பற்றி பேசுவோம். என்னென்னா, நம்ம மழை வரும் இன்றைக்கி அது இதுன்னு பயந்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா, பயமுறுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இயற்கையே நமக்கு சாதகமாக அந்த மழையெல்லாம் வந்து அதாவது எப்படி ஆயிருக்குன்னா, வெளியில் மழை வரும் இன்றைக்கி 3 மணிக்கு மேலேன்னு பயந்துட்டு இருந்தோம் அப்படியே சொல்லிகிட்டு இருந்தாங்க வானிலை அறிக்கை. இப்போ என்னென்னா, இந்த மழை பூரா கடல்லையே பேஞ்சிட்ருக்காம், வெளியில் வராமல் கடலுக்குள்ளேயே இந்த மழைகள்லாம் பேஞ்சிக்கிட்டு இருக்கிறதா இருந்ததுனால வெளியில் மழை அதிகம் வரலை. அதனால் இந்த வானிலையே வந்து நம்மளை காப்பாற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நல்ல விஷயந்தான் அது மக்களுக்கு. இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக இது என்னவோ நம்ம இந்த தமிழ்நாட்டிலேயோ எங்கேயுமே உலகம் பூரா நல்லவர்கள் அங்கங்கே சில பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதில் அவர்களுடைய வேண்டுதலும் வாழ்க்கை அரண்களும் எல்லாம் சேர்ந்து நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்பது தான், நம்ம என்ன உலக மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இது அதுபோல தான் இப்பொழுது நடந்திருக்கிறது. பயந்து கொண்டிருந்தோம் இல்லையா, அது இது என்று சொல்லி சொல்லி பயந்து கொண்டிருந்தோம். அதிலிருந்து இப்போ கொஞ்சம் மீண்டு இருக்கிறோம். இது இப்போ என்ன சொல்கிறாங்க அது மூலியமானா, நீங்கள் 3 மணிக்கு மேலே கொஞ்சம் கனத்த மழையும் இருக்கும், பயமுறுத்தலும் இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ அது விலகி அது ஃபுல்லாகவே கடலில் பேஞ்சிருக்கிறதுனால ஒரு 5 மணிக்கு மேலே மேகம் மூட்டங்கள்லாம் நிறைய வரும். அது இருட்டாயிடும், நமக்கு அது தெரியாது. 8 மணிக்கு மேலே நல்ல மழை இருக்கும், விடியிற வரைக்கும் கனத்த மழை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிக மழை கூட வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பயப்படலாம் வேண்டாம், மழை அதிகமாக பெய்யுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு அப்புறம் அப்படியே முல்லை ஆந்திரா பக்கம் போகிறதா சொல்கிறாங்க. அந்த அங்கே நல்ல மழைகள் இருக்கும் போல். இந்த நைட்டு இப்போ இந்த மழை பெய்யறது கூட சென்னை, கடலூர், கடலோர பகுதிகளில் இது பெய்யும் போல். சென்னை, கடலூர், அந்த பக்கம் மாமல்லபுரம், அப்படி அந்த சைடுகள்லாம். ஆனால் நம்ம இந்த டெல்டா பகுதிகளெலாம் இந்த மழை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அப்படி தான் சொல்கிறாங்க, நம்ம நினைக்கிறதில்ல அவங்க சொல்கிறாங்க. அதனால் மக்கள் ரொம்ப பயப்பட வேண்டாம். ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எல்லாமே வேலைக்கு போகிறவங்க அது இதெல்லாம் வேலைக்கு போகிறவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அது பிரகாரம் ஜாகிரதையாக 8 மணிக்கு மழை ஸ்டார்ட் ஆகும்னு சொல்கிறாங்க. அது முன்னே ஆகலாம் பின்னே ஆகலாம். அதனால் ஜாகிரதையாக வீடு வந்து சேருங்க, வீட்டில் கவனமாக இருங்க. தண்ணி கிண்ணி வர்ற வீடுகளாக இருந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. மக்கள் அதை தான் பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி கரண்ட்டு கிரண்ட்டு போகக்கூட வாய்ப்பு இருக்கும். மெழுகுவர்த்தி வாங்கி வச்சுக்கோங்க.
சார்ஜ் எல்லாம் ஃபோனுக்கு போட்டு வச்சுக்கோங்க பகல்லையே. வேறு என்ன இருக்குது? மற்றபடி என்ன, ஒரு நாள் தானே. மற்றபடி இந்த மழை வந்து நாளைக்கு நாளன்னைக்கெல்லாம் அப்படி படிப்படியாக குறைஞ்சிரும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் மக்கள் ரொம்ப ஒன்றும் பயப்பட வேண்டாம். குழந்தைங்க இருந்தால் அந்த வீட்டில் பால் வாங்கி வச்சுக்கோங்க. பால் பவுடர், பால் இது வாங்கி வச்சுங்க. இன்றைக்கி ஒரு நைட்டு தான் மழை இருக்கும்னு சொல்கிறாங்க. ஒன்றும் பயப்படுற மாதிரிலாம் இல்லை. அதனால் மக்கள் தைரியமாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.